இரு திருடர்கள் ஒரு வசதி கடையச பொருட்களை திருடிக் கொண்டிருந்தனர். ஆனால் திடீரென அவர்கள் சில பெரும் சத்தங்களை கேட்டனர். திருடர்களில் ஒருவன் மூலை வழியாக ஒளிந்து சென்று பார்த்தான். அப்போது ஒரு கொள்ளையன் கடை உரிமையாளரை ஒரு துப்பாக்கியால் மிரட்டிக் கொண்டிருப்பதை அவன் கண்டான். அவன் தன் கூட்டாளியிடம் விரைந்து சென்று நிலைமையை சொன்னான். அவன் விரைவாக ஓடிப்போகலாம் என்று பரிந்துரைத்தான். ஆனால் மற்ற திருடன் நாம் இப்போது போய்விட முடியாது என்று சொன்னான். கடையை அந்த கொள்ளையன் முழுமையாக காலி செய்துவிட்டால் பிறகு நாம் எதையும் திருட முடியாது. அதனால் அவர்கள் ஒரு திட்டம் வகுக்கிறார்கள். ஒரு திருடன் கவனத்தை திருப்ப ஒரு ஸ்கேட் போர்டை கவுண்டருக்கு தூக்கி எறிகிறான். மற்ற திருடன் கொள்ளையனின் பின்னால் ஒளிந்து செல்கிறான். கொள்ளையன் கவனச்சிதறலாக இருக்கும்போது அவனை தரையில் தள்ளிவிடுகிறான். ஓடிப்போவதற்கு முன் மற்ற திருடன் கொள்ளையனின் துப்பாக்கியை பிடித்து கடை உரிமையாளரிடம் எறிகிறான். கடை உரிமையாளர் துப்பாக்கியை பிடித்து உடனே கொள்ளையனை கட்டுப்படுத்துகிறார்.